எல்லா வேலையும் ஒரு வழியா முடிஞ்சிருச்சு. அந்த மனுஷன் மதிய சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வரேனாரு. வர நேரம் ஆயிடுச்சு. வீட்டை ஒதுக்கி விட்டுட்டு சோத்தை எடுத்து வச்சோம்னா அவர் வரத்துக்கு நேரம் சரியா இருக்கும். வந்தோடனே சோத்தை போட்டு சாப்பிட்டுட்டு வெறு வெறுன்னு கிளம்பிடுவாரு. சத்த நேரம் படுத்து எந்திரிச்சு போங்கன்னா கூட கேட்க மாட்டாரு. சரி, எல்லா வேலையும் முடிச்சு வைப்போம். சாப்பிட்டுட்டு முடிஞ்சா ஒரு உறக்கத்தை போட்டுட்டு போட்டோம்.
அடே காளையா, காளையா,
தலைவரைய குரல் மாதிரில இருக்கு. ஐயா வாங்க. ஐயா அவர் வெளியே போயிருக்காரு, வர நேரம் தான், உட்காருங்க ஐயா.
இருக்கட்டும் தா, இருக்கட்டும் தா. வந்திருப்பான்ல இந்நேரம், எப்போதும் வீட்டுக்கு வர நேரம் தானே. அதான் சரி வந்துட்டானோன்னு பேரை கூப்பிட்டுக்கிட்டே வந்தேன்.
வர நேரம் தான் ஐயா, ஆனா இன்னும் வரல. வேலை எதுவும் அதிகமோ என்னமோ தெரியல.
சரி சரி, பார்த்துட்டு பொறுமையாக வரட்டும். ஆனால் நேர நேரத்துக்கு சாப்பாடு மட்டும் எடுத்துக்க சொல்லு.
சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன்.
இன்னைக்கு நம்ம தோட்டத்தில் பழ மரத்தை எல்லாம் காயெல்லாம் இருக்கணும். சரி அதை நம்ம வீட்டுக்கு கொண்டு கொடுத்து விடுவோம்னு உங்கள் அம்மா சத்தம் போட்டுக்கிட்டே கிடந்தா. நானும் இப்போ அப்பண்ணே கையோட கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி என்னை அனுப்பி விட்டுட்டா. இந்தா முதல்ல பலாப்பழத்தை குடி.
ஐயா
குடிமா. சரி சரி, காலை எனக்கு பலாப்பழம்னா பிடிக்கும்னு எனக்கு தெரியும். அதான் சரி கையோட கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிடுவோம்னு வந்தேன். சரி வரட்டுமா?
ஐயா இருங்க, என்ன வந்தது வராதமா கிளம்புறேங்கிறீங்க? இருங்க, இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும். சமையல் எல்லாம் முடிஞ்சிச்சு.
அட இருக்கட்டும் அத்தா, நான் இப்போ தான் சாப்பிட்டுட்டு உனக்கு அப்படியே பலாப்பழத்தை கொடுத்துட்டு போவோன்னு வந்தேன். வீட்டுக்கு போய் மாத்திரை போட்டுட்டு கொஞ்சம் படுக்கணும். முன்னாடி மாதிரி இல்லை, நேர நேரத்துக்கு சாப்பிட்டு படுத்தாதான் நமக்கு நல்லா இருக்கு.
ரெண்டு காப்பியாவது குடிச்சிட்டு போங்கய்யா.
நம்ம வீடு தானே, எப்போ வேணால் குடிச்சிக்கலாம். இதில் என்ன இருக்கு? ஒரு நாள் வந்து விருந்தே சாப்பிட்றேன். நீ பலாப்பழம் சொல்ல எடுத்து வை, காலையை வந்தாலும் சாப்பிடுவான்ல.
சரியா சரியா வைக்கிறேன்.
அப்போ வரேன்.
ஐயா ஐயா ஒரு நிமிஷம்யா.
சொல்லாத்தா,
நான் உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்யா. உங்ககிட்ட ஒரு உதவி கேட்கணும்.
என்ன உதவி உதவின்னு பெரிய வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு எதுனாலும் சொல்லு. இது நான் என்ன வேத்தாலா உனக்கு அப்பா மாதிரி. எதுனாலும் கேளுமா,
நான் கேட்ட விஷயம் அவருக்கும் தெரியக்கூடாது.
எதுனாலும் சொல்லு. எதுனாலும் இந்த அப்பா உனக்காக செய்கிறேன், என்னன்னு சொல்லு.
ஒன்றும் இல்லையா, வீட்டில் பொழுதுக்கும் சும்மா தானே இருக்கேன். இங்கே சமைச்சு வச்சுட்டா எனக்கும் ஒன்றும் வேலை இல்லை. அதான் அக்கம் பக்கம் ஏதாவது வேலை இருந்தால் எனக்கு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
அத்தா எதுக்குமா உனக்கு இதெல்லாம்? நீ வீட்டில் இருமா, அதான் காலையை வேலைக்கு போகிறான்ல.
அதுதான் எனக்கும் கஷ்டமாக இருக்குது. ரெண்டு பேரும் ஒன்று பண்ணாதானே வெளியில் வந்தோம். இன்னைக்கு அவரை மட்டும் கஷ்டப்பட்டு வேலைக்கு போகிறாரு. நான் சொகுசாக வீட்டில் உட்கார்ந்து இருக்கிறது எனக்கு சரியா படலை. அவருக்கு நான் வேலைக்கு போனால் ஏதாவது ஒத்தாசையாக இருக்கலாம்ல, அதுக்கு தான் சொல்கிறேன்.
இதெல்லாம் காலை எனக்கு.
ஐயா அவர் ஒன்றும் சொல்ல மாட்டார். நான் நேரம் பார்த்து பக்குவமாக அவருக்கு எடுத்து சொல்லிக்கிறேன். நீங்கள் சொல்ல வேணாம். எனக்கு வேலை மட்டும் ஏதாவது இருக்கான்னு கேட்டு சொல்லுங்கய்யா.
சரி சரி, நீ நினைக்கிற எதுலையும் தப்பு கிடையாது. நீ நினைக்கிறது சரிதானே? புருஷனுக்கு ஒத்தாசையா இருக்கணும்னு நினைக்கிற, அது எல்லா பொண்டாட்டி மாரும் நினைக்கிறது தான். அதனால ஒன்றும் தப்பு இல்லை. நான் நாளைக்கே சொல்கிறேன், ஏதாவது வேலை இருக்கான்னு அக்கம் பக்கம் விசாரிக்கிறேன். உனக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல வேலையை பார்த்து நானே சொல்கிறேன்.
ஆ சரியா, ரொம்ப சந்தோஷம். பார்த்துட்டு சொல்லுங்க. சீக்கிரமா சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்யா.
அதுக்கு என்ன அத்தா, கேட்டு சொல்ல போகிறேன். கேட்குறேன், ஏதாவது வேலை இருக்கும் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு உனக்கு ஏற்ற மாதிரி ஒரு வேலையாக சொல்கிறேன்.
ஆ சரியா.
சரி சரி, பழம் இன்னைக்கு நல்லா கனிஞ்ச மாதிரி தான் இருக்குது. அடுத்து காலையனுக்கு கொடுத்து.
ஆ சரியா சரியா.
அப்போ வரட்டுமா?
ஆ வாங்க. அம்மாவையும் கேட்டதா சொல்லுங்கய்யா.
ஆ சரி சரி, சொல்கிறேன் சொல்கிறேன்.
நம்மளும் நாலு காசு கையில வச்சிருந்தா அவருக்கு உதவியா தானே இருக்கும். ஏதாவது வேலை வெட்டி கிடைச்சா நல்லா இருக்கும். தலைவரையே இம்புட்டு நம்பிக்கையா சொல்லிட்டு போனா கண்டிப்பா செஞ்சிருவாரு. பாப்போம். நல்லா பெரிய பழமா தான் கொடுத்துருக்காரு. உள்ள நிறைய சொலை இருக்கியா. ருசியும் நல்லா இனிப்பு தூக்கலா தான் இருக்கு. தேன் பழம் போல.
அடடே, என்ன வீட்டுக்குள்ள நுழையிறப்பே பலாப்பழ வாசம் ஆளை தூக்குதே.
வாங்க வாங்க, தலைவர் ஐயா தான் வந்து கொடுத்துட்டு போனாரு. உங்களுக்கு பலாப்பழம்னா உசுராச்சே.
அட ஆமா, ஐயாக்கு தெரியும்ல, எங்க வீட்டுல பலாப்பழம் அறுவடை வந்தாலே நான் பழம் பழமால சாப்பிடுவேன். ஆனா இப்பதான் நம்ம மற்றவங்கள்ட்ட கையேந்தி வாங்குற மாதிரி ஆயிடுச்சுல.
மாமா எதையும் நினைச்சு வருத்தப்படாதீங்க மாமா. நாள் என்னைக்கும் ஒரே மாதிரி இருக்காது, எல்லாம் மாறும். நம்மளே தோட்டம் தரவுன்னு வாங்கி இது மாதிரி பழைய பலாப்பழம் நம்மளும் அறுவடை பண்ணுவோம். நீங்க வேணா பாருங்க நடக்குதா இல்லையான்னு.
ஆமா உமா, உண்மையா உழைச்சா எதை வேணா சாதிக்கலாம்.
ஆ, முதல்ல பழத்தை எடுத்து வச்சு சாப்பிடுங்க. ஐயோ மாமா, என்னாச்சு? ஏன் கண்ணெல்லாம் கலங்குது? பழம் ருசி எதுவும் சரியில்லையா? சரியில்லைன்னா வச்சிருங்க. நான் சாப்பிட்டப்ப நல்லா தான் இருந்துச்சு.
இல்லடி உமா, அதுக்கெல்லாம் நான் ஒன்றும் செய்யலை. பழம் நல்லா தேன் கணக்காக தான் இருக்கு.
அப்புறம் அப்புறம் எதுக்கு இப்படி உட்காந்துருக்கீங்க? நல்லா சாப்பிட வேண்டியதானே சந்தோஷமா?
ஒரு காலத்தில் நானும் எங்கள் அண்ணனும் பலாப்பழத்தை மரம் ஏறி எடுப்போம். அண்ணன் வெட்டும், நான் கீழே நின்று பிடிப்பேன். எடுத்துகிட்டு வந்து எங்கள் ஆத்தா கிட்ட கொடுத்தா ஆத்தா கீறி போட்டு சொலை இழுத்து போடும். போட போட சட்டிக்குள்ளேருந்து நானும் எங்கள் அண்ணனும் மாறி மாறி சாப்பிடுவோம். ஒரு சொலை மிச்சம் இருக்காது. எனக்கு பிடிக்கும்னு எங்கள் அண்ணன் பேருக்கு சாப்பிட்ற மாதிரி நடிக்கும். நான் தான் அம்புட்டு பழத்தையும் சாப்பிடுவேன். கொடுத்தா கூட வாங்காது தெரியுமா. போதும்டா போதும், எனக்கு வேணாம் போதுங்கும். சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்னு சும்மா எனக்காக சொல்லும். என்ன சாப்பிட வச்சு அழகு பார்க்கும் தெரியுமா. அப்படிப்பட்ட அண்ணனை விட்டுட்டு வந்து இன்னைக்கு இங்கே உட்காந்துருக்கேன். அதை நினைக்கிறப்ப தாண்டி எனக்கு மனசு தாங்கலை.
ஆமாங்க, எனக்கும் அதை நினைச்சா மனசு வருத்தமாக தான் இருக்கு. மாமா வந்தாருன்னா வார்த்தைக்கு நூறு வாட்டி ஒரு நாளைக்கு உங்க பேரை தானே கூப்பிடுவாரு. காளையா காளையா காளையான்னு பெத்த புள்ள கணக்கால உங்களை வச்சிருந்தாரு.
ஆமாண்டி, இன்னும் அண்ணனுக்கு விஷயம் தெரியாது. தெரிஞ்சிருந்தா மொதல் ஆளாக கிளம்பி வந்திருக்கும். அண்ணன் வந்து கேட்டால் என்ன சொல்றதுனே தெரியல.
என்னத்த சொல்ல, உங்க அம்மாவும் தங்கச்சியும் அடிச்ச கூத்தெல்லாம் அவருக்கே தெரியும். வந்தாருன்னா அவரே பேசிக்குவாரு.
ஆயிரமே பேசினாலும் என்கிட்ட வந்து நிற்குமேடி. அப்ப நான் என்னத்த சொல்லுவேன்?
எலே காளையா, காளையா,
யா, அண்ணனை பத்தி நினைக்கிற வாசி அண்ணன் குரலா கேக்குது.
ஏங்க உங்களுக்கு கேட்டா பரவாயில்ல, எனக்கு ஒண்ணு கேக்குது.
என்ன உமா சொல்ற?
எலே தம்பி,
மாமா.
அண்ணே
அடே காளையா, என்னடா இதெல்லாம்? நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா? உமா, என்னம்மா நடக்குது இங்க?
மாமா இல்ல மாமா.
எல்லாருக்குமே நான் முக்கியம் இல்லாதவனா போயிட்டேன் அப்படிதானே? யாருமே நடந்தது ஒரு வார்த்தை கூட எனக்கு ஃபோன் அடிச்சு சொல்லலைல்ல.
அண்ணே இல்லண்ணே, நீ வேலை விஷயமா வெளிநாட்டுக்கு போயிருக்க. உன் மனசை எதுக்கு பாடுபடுத்தணும்னு தான் யாரும் ஒரு வார்த்தை கூட உங்ககிட்ட சொல்லலண்ணே.
ஏண்டா ஆயிரம் இருக்கட்டும்டா, நான் இல்லாத நேரம் நீ தானே அந்த வீட்டை இருந்து பொறுப்பா பாத்துக்கணும். இப்படி வீட்டை விட்டு வந்து வெளியில இருந்தா நல்லாவா இருக்கு சொல்லு?
ஏங்க தம்பியை ஒன்றும் சொல்லாதீங்க, நடந்தது அப்படி.
நீ ஒரு வார்த்தை பேசக்கூடாது.
நம்பிக்கை துரோகி. எம்புட்டு தூரம் நான் உன்கிட்ட ஃபோனில் பேசிட்டு இருந்தேன், ஒரு வார்த்தை இப்படி அப்படின்னு ஒன்றும் சொல்லாம இப்போ வந்து கதை இழக்கிறியா?
ஏங்க
எம்புட்டு விஷயமும் செஞ்சுட்டு இப்போ ஒன்றும் தெரியாத மாதிரி வந்து நிற்க.
என்ன அண்ணிய ஒன்றும் சொல்லாதனே, அவங்க பாவம், அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. எல்லாம் எங்க முடிவுனே.
ஆமாய்யா, எல்லாரும் பெரியவங்களாயிட்டீங்கல்ல, எல்லாம் தானா தனக்கு தானே முடிவு எடுத்துக்கிற அளவுக்கு வந்துட்டீங்க, அப்படிதானே? வீட்டில் அண்ணன் ஒருத்தன் இருக்கேங்கிறது யாருக்கு நினப்புல இருக்கு? அப்பா மாதிரி அப்பா மாதிரி நீ வார்த்தைக்கு தான் அப்ப சொல்லிட்டு இருந்த. நெசத்துல என்ன அண்ணனா தானே பார்த்துருக்க?
அண்ணே அப்படி ஒரு நாளும் நான் நினைச்சது இல்லைண்ணே. நீ இல்லாம நான் எம்புட்டு கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தானே தெரியும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் ஏன் ஒவ்வொரு நிமிஷமும் உன்னை பத்தி தானே நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இப்ப கூட உமா கிட்ட நீயும் நானும் பலாப்பழ அறுத்த கதையை சொல்லி தானே வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தேன்.
தெரியும்டா தெரியும். நம்ம ரெண்டு பேரும் உடம்பு ரீதியா வேற வேறையா இருந்தாலும் உசுறு ஒன்று தானே, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தானே இருப்போம். அம்மா, உன் பொஞ்சாதி, நம்ம தங்கச்சின்னு ஆயிரம் பேர் வரலாம்டா. ஆனா நீ வீட்டை விட்டு வெளியே வந்திருக்க கூடாதுடா. ஏமா உமா, உன்னை நான் என் கூட பிறந்த தங்கச்சி மாதிரி தானே பார்த்தேன், நீயாவது கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்க கூடாது?
மாமா, நான் எம்புட்டோ சொன்னேன் மாமா, நான் வேணா போறேன், நீங்க இங்கேயே இருங்கன்னு. அவங்க கேட்கலையே.
உமா நீ செவனேன்னு இரு, அண்ணங்கிட்ட நான் பேசிக்கிறேன்.
என்னடா பேச போற, என்ன பேச போற? அம்புட்டு பேரு அம்புட்டு சொல்லியும் நீ பெரிய மனுஷன் ஆயிட்ட, அதான் முடிவெல்லாம் நீயே எடுக்கிற அளவுக்கு வந்துட்ட, அப்படிதானே?
அண்ணே இல்லைண்ணே.
சரி, நடந்ததெல்லாம் விடு, எனக்கு தேவை கிடையாது. இப்ப சொல்லு, அண்ணன் சொன்னா நீ கேப்பதானே?
என்ன நீ சொன்ன என்ன வேணா செய்வனே. இதோ இப்ப விஷத்தை எடுத்து குடின்னு சொல்லு, நான் குடிப்பேன். உன் சொல்லுக்கு கட்டுப்பட்டு தானே நான் என்னைக்கும் இருப்பேன்.
அப்ப சரி, என்னோட வீட்டுக்கு கிளம்பு. எதா இருந்தாலும் நம்ம வீட்டில் போய் பேசிக்கலாம், வா. தம்பி என்னாச்சு, ஏன் என் கையை உதறிட்ட?
அண்ணே நீ என் அண்ணன் இல்லை, என் அப்பா மாதிரி. நீ என்ன சொன்னாலும் கேட்பேனே. ஆனா இன்னொரு வாட்டி அந்த வீட்டு படியை நான் மிதிக்க மாட்டேன்.
காளையா, நான் சொன்னா என் தம்பி கேப்பான்னு நம்பிக்கையோட வந்தேன்டா. நான் சொன்னா கேப்பல்ல, வந்துறியா?
என்ன கண்டிப்பா கேட்பேனே. நான் மட்டும் சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தா கண்டிப்பா நீ சொல்றதை நான் கேட்டிருப்பேன். ஆனா இது என் தன்மானம் மட்டும் சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லை, என் பொண்டாட்டி தன்மானமும் சேர்ந்து அடங்கியிருக்கு. நான் நாலு காசு சம்பாரிச்சு முன்னேறி வந்ததுக்கு அப்புறம் தான் இனிமே அந்த வீட்டுக்கு வருவேனே.
காளையா, எல்லாம் நம்ம வீடு தானேயா, அது உன் வீடு.
என்ன இல்லைண்ணே, ஆயிரமே இருந்தாலும் நீ ஒரு வேலைக்கு போற, சம்பாதிக்கிற, காசு கொடுக்குற, உனக்கு அங்கே மரியாதை இருக்கு. அதோ நிம்மி புருஷன் படிச்சிருக்கான், வேலைக்கு போறான், சம்பாதிக்கிறான், காசு கொடுக்கான், அவனுக்கும் ஒரு மரியாதை இருக்கு. ஆனா நான் வயக்காட்டில் தானே வேலை பார்க்கேன், எனக்கு என்ன மரியாதை இருக்கும்?
காளையா, என்ன இப்படியெல்லாம் பேசுற?
உண்மைதானே? நானும் என் பொண்டாட்டியும் படாத அவமானமெல்லாம் பட்டாச்சு. இனிமே அந்த வீட்டுக்கு வரணும்னா நாங்க கௌரவமா தான் வரணும். என்னை தயவு செஞ்சு கூப்பிடாதனே. முத முதல்ல உன் தம்பி நீ கிழிச்ச கோட்டை தாண்டிட்டேன், நீ சொன்ன வார்த்தையை மீறிட்டேன், என்னை மன்னிச்சிருனே. என்னால இனிமே அந்த வீட்டுக்கு வர முடியாது, என்னை மன்னிச்சிரு.
என்ன மன்னிச்சிருண்ணே, மன்னிச்சிரு.
ஏங்க நில்லுங்க, நானும் வரேன், சித்த நில்லுங்க.
மன்னிச்சிருண்ணே, மன்னிச்சிரு.